அமித்ஷா அவர்களை கண்டித்து இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய கோயம்புத்தூர் மாவட்டத்தின் ஆற்றல் மிகு தலைவர் என் அன்பு சகோதரர் VMC Manoharan அவர்களை, இன்னொரு மாவட்ட தலைவர் திரு பகவதி அவர்களை, மாநகர் மாவட்ட தலைவர் திரு வக்கீல் கருப்பசாமி அவர்களை, திருப்பூர் மாவட்ட தலைவர் திரு கிருஷ்ணன் அவர்களை, திருப்பூர் இன்னொரு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் அன்பு சகோதரர் தென்னரசு அவர்களை, ஈரோடு மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் மக்கள் ராஜன் அவர்களை, சேலம் மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் அர்த்தனாரி அவர்களை, சிறுபான்மை துறையின் தலைவர் அன்பு சகோதரர் முகமது ஆரிஃப் அம்சா அவர்களை, கோயம்புத்தூர் மாமன்றத்தின் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய திரு அழகு ஜெயபால் அவர்களை, மாமன்ற உறுப்பினர்கள் திரு பச்சைமுத்து அவர்களே, மகேஷ்குமார் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, கணேசமூர்த்தி அவர்களே, காயத்ரி அவர்களே, கொங்கம்புதூர் கனகராஜ் அவர்களே, திரு KL மணி அவர்களே, ஆனந்த் அவர்களே, சதீஷ் அவர்களே, சக்தி அவர்களே, நம்முடைய மாவட்ட தலைவருக்கு உறுதுணையாக இன்று பணியாற்றிக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் GV Naveenkumar அவர்களே, மற்றொரு மாமன்ற உறுப்பினர் திரு சங்கர் அவர்களே, தாவூத் அலி அவர்களே, உமர் அவர்களே, ஆருண் அவர்களே, இளைஞரணியின் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் திரு ஆகாஷ் அவர்களே, இமயம் ரகமத்துல்லா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரி கவிதா அவர்களை, பஷி அவர்களை, கலாராணி அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் ஆரிஸ் அவர்களை, என்னோடு இந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல எல்லா நிகழ்ச்சிக்கும் தொடர்ந்து கட்சி பணிகளை தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் நம்முடைய துணைத் தலைவர் அண்ணன் சொர்ணா சேதுராமன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தலைவர் பெருமக்களை, காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு எந்த போராட்டம் என்ற அழைப்பு வந்தாலும் ஓடோடி வந்து நாங்கள் முன்கள பணியாளர்களாக தலைவர்களாக வந்து நிற்போம் என்று இங்கே என் முன் கூடியிருக்கின்ற என் வணக்கத்துக்குரிய தலைவர் பெருமக்களை, எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம்? ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்? ஜனநாயகத்தில உலகம் முழுவதும் ஒரு போராட்டங்கள் மூலியமாகத்தான் உண்மையை நாம் வென்றெடுக்க முடிகிறது. போராட்டம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை, போராடுவது தான் வாழ்க்கை. இந்த போராட்டத்தின் மூலமாக வெற்றி பெறுவதுதான் உண்மையான வெற்றி என்று உலகளந்த ஆய்வாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில ஆணவத்தில் மிதக்கின்ற பாஜக தலைவர்களை, குறிப்பாக அரசியலமைப்பின் சட்ட தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நாடாளுமன்றத்தில் இழிவாக பேசிய அமித்ஷா அவர்களை கண்டித்து இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துவோம், இந்தியை திணிப்போம், பிரதம மந்திரியின் கனவு திட்டமான புதிய கல்விக் கொள்கையை திணிப்போம் என்று இருமாப்போடு சொல்லி வருகின்ற ஒன்றிய அரசை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. சென்னையில அமித்ஷா அவர்கள் வந்தார். சென்னை மாவட்டம் முழுவதும் திரண்டு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். இப்பொழுது கோயம்புத்தூருக்கு வந்து கொண்டிருக்கிறார். இங்கே தன்னுடைய ஜனநாயக முறையான ஜனநாயக கடமையை நாம் இங்கு ஆற்றிக் கொண்டிருக்கிறோம்.
அப்படியே மொபைல் நான் தூக்கம்.
எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம்? தொடர்ந்து எதற்கு அமித்ஷாவை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்கிறீர்கள் என்று சொல்லுகிறார்கள். அமலாக்கத்துறை, மத்திய குற்ற புலனாய்வுத்துறை, மத்திய வருவாய்த்துறை, தேர்தல் ஆணையம் அனைத்தையும் கையில் வைத்துக் கொண்டு இந்த ஜனநாயகத்தை சீர்குலைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் என்பது வலிமையான சட்டம். உலகத்திலேயே எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு அரசியலமைப்பு சட்டம். இந்த சட்டத்தை வைத்து நசுக்க வேண்டும், இந்த சட்டத்தை சீரழிக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படை தாரக மந்திரம் தான் ஒரே தேர்தல், ஒரு நாடு, ஒரு ரேஷன் அட்டை, ஒரு மொழி, ஒரு அதிபர் என்ற திட்டத்தில காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அது உச்சபட்சமாகத்தான் 39 நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ்நாட்டிலே இருக்கிறோம். 39 நாடாளுமன்றத்தை பெற்றிருக்கிறோம். ஆனால் இந்த மக்கள் தொகை விகிதாச்சாரத்தின் அடிப்படையில 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களை குறைப்போம், 31 தான் என்று கொக்கரிக்கிறார்கள் என்றால் என்ன ஆணவம், என்ன திமிர் என்பதைத்தான் தமிழ்நாட்டு மக்கள் என்று கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தொகை அடிப்படையில் என்றால் 50 ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் தொகை பெருக்கெடுப்பு நடந்தது. பஞ்சம் பட்னி வாட்டியது. மிகப்பெரிய வரலாற்றில் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய துயர சம்பவங்கள் நடைபெற்றன, உணவு பஞ்சம். அப்பொழுது அன்னை இந்திரா காந்தி அவர்கள் இந்த தேசத்தில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்று குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை அறிவித்தார். ஆனால் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக இது விழிப்புணர்வு பேரணி நடத்தி, விழிப்புணர்வு பிரச்சாரங்களை எடுத்து, குடும்ப கட்டுப்பாடு ஏன் வேண்டும், 2 குழந்தைகளுக்கு மேல் வேண்டவே வேண்டாம் என்று இந்தியாவிற்கு இல்லை, இந்த உலகத்திற்கு முன்னோடியாக தமிழ்நாடு திகழ்ந்தது. ஆனால் இப்பொழுது நாம் கட்டுப்பாடோடு ஒன்றிய அரசு சொல்லுகின்ற இந்த தேசத்திற்கான திட்டத்தை நடைமுறைப்படுத்தினோம், இந்த நாட்டிற்கான திட்டத்தை நடைமுறைப்படுத்தினோம், இந்த மண்ணுக்கு எது தேவையோ அதை நடைமுறைப்படுத்தினோம். ஆனால் அதை தவறு என்று விகிதாச்சாரப்படி மக்கள் தொகை கணக்கெடுப்படி நீங்கள் குறைந்திருக்கிறீர்கள், உத்தரப்பிரதேசம் உயர்ந்திருக்கிறது, இங்கே 8 குறைப்போம் அங்கே 8 கூட்டுவோம் என்றால் இதுதான் மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க தவறு. இந்த தவறை கண்டித்துதான் வருகின்ற 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கூட்டியிருக்கிறார். நான் கேட்கிறேன், எதற்காக மும்மொழி கொள்கை? எதற்காக இந்தியை திணிக்க வேண்டும்? ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்தார். நம்முடைய EVKS Elangovan அவர்களுடைய தந்தை EVK Sampath அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர். திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்த தர்மலிங்கம் இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர். இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அன்றைய தலைவர் ஒரு கடிதம் கொடுத்து அனுப்புகிறார், இதை ஜவஹர்லால் நேருவிடம் கொடுங்கள் என்று. ஜவஹர்லால் நேரு அதை படித்துவிட்டு சொல்லுகிறார், மும்மொழி கொள்கை திணிக்கப்படாது, இந்தி பிரச்சாரத்திற்கு எதிராக உங்களுடைய போராட்டங்கள் தேவையற்றது, தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை நடைமுறைப்படுத்தப்படும், இதை ஒன்றிய அரசு நாங்கள் கடைபிடிப்போம் என்று வாக்குறுதி அளித்தார். வாக்குறுதி என்றால் வாய்மொழி வாக்குறுதி இல்லை, எழுதி கைப்பட எழுதி கொடுத்தார். இது நாடாளுமன்றத்தின் ஆணை, இதுதான் அரசுடைய ஆணை என்று. ஆனால் ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்த இருமொழி கொள்கை திட்டத்தை தமிழ்நாட்டு மக்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை படிக்கலாம் என்று சொன்ன ஜவஹர்லால் நேரு அவர்கள் மறைவுக்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரி பிரதமராக வருகிறார். லால் பகதூர் சாஸ்திரியிடம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கேட்கிறார்கள், இருமொழி கொள்கை நடைமுறையிலே நீடிக்குமா? அப்பொழுது லால் பகதூர் சாஸ்திரி சொல்லுகிறார், எங்களுடைய பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் என்ன வாக்குறுதியை கொடுத்தாரோ, உங்களுக்கு என்ன உத்தரவாதம் கொடுத்தாரோ அதை நான் நடைமுறைப்படுத்துவேன். ஜவஹர்லால் நேரு அவருடைய தொடர்ச்சிதான் இந்த நாடாளுமன்றம், இந்த ஆட்சி, இந்த அரசு என்று வாக்குறுதி கொடுத்தார். இதுதான் காங்கிரஸ் ஆட்சி, இதுதான் காங்கிரஸ் உள்ள ஜனநாயகம். லால் பகதூர் சாஸ்திரிக்கு பிறகு அன்னை இந்திரா காந்தி பிரதமராக வருகிறார். இதே போன்று மும்மொழி கொள்கை திட்டத்தில் அங்கே கேள்வி எழுப்பப்படுகிறது. YV Chavan அவர்கள் உள்துறை அமைச்சர், அவர் இந்த கேள்விக்கு பதிலளிக்கும் பொழுது சொல்லுகிறார், தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தோமோ மும்மொழி கொள்கை நடைமுறைப்படுத்தப்படாது, மக்கள் விரும்புகின்ற வரை இருமொழி கொள்கை நடைமுறையில் இருக்கும். இது பண்டிட் ஜவஹர்லால் நேருடைய உறுதிமொழி, லால் பகதூர் சாஸ்திரியோட உறுதிமொழி, அன்னை இந்திரா காந்தியுடைய உறுதிமொழி என்றார். அன்று தொடங்கி தலைவர் ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தார், நரசிம்மராவ் பிரதமராக இருந்தார், தலைவர் ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்து டாக்டர் மன்மோகன் சிங் 10 ஆண்டுகள் பிரதமராக இருந்தார். இருமொழி கொள்கை தமிழ்நாட்டில் தொடர்ந்து கடைபிடிக்கப்படுகிறது. இப்போது என்ன அவசியம் இருக்கிறது? மும்மொழி கொள்கையை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம், மும்மொழி கொள்கையை நாங்கள் திணிப்போம். மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், பள்ளி கல்வித்துறைக்கு அளிக்க வேண்டிய 2500 கோடியை தரமாட்டோம் என்று இருமாப்போடு சொல்லுகிறார்கள் என்றால், இது கூட்டாட்சி தத்துவத்திற்கான உகந்த நாடா? கூட்டாட்சி தத்துவத்தை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியாளர்கள் மதிக்கிறார்களா?
ஜனநாயகத்தை அவர்கள் விரும்புகிறார்களா என்ற கேள்வி எழுகிறது. ஆகவேதான் காங்கிரஸ் தொடர்ந்து இந்த போராட்டத்திலே தமிழ்நாட்டில் நாம் ஈடுபடுகிறோம். ஒரு மாநிலம் என்ன விரும்புகிறதோ, கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில், அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டு மக்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை நடைமுறைப்படுத்துவதுதான் ஒன்றிய அரசுடைய பணியாக இருக்கும். ஆனால் அதையெல்லாம் மறந்துவிட்டு அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி போட்டுவிட்டு RSS என்ன சொல்லுகிறதோ அதை நடைமுறைப்படுத்துவேன் என்று மோடி கொக்கரிக்கிறார் என்றால், அமித்ஷா கொக்கரிக்கிறார் என்றால், ஒருபோதும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அனுமதிக்காது, அனுமதிக்காது என்ற கூட்டத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நரசிம்மராவ் பிரதமராக இருந்தார். இந்தியா முழுவதும் நவோதயா திட்டத்தை கொண்டு வந்தார்கள். என்ன நவோதயா திட்டம்? நவோதயா பள்ளிகளை ஆரம்பித்தால் ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் 20 கோடி ரூபாய் ஒன்றிய அரசு பணம் கொடுக்கும் என்று சொன்னார்கள். அன்றைய ஆட்சியாளர்கள் எங்களுக்கு நவோதயா வேண்டாம், நாங்கள் அதை இணைய விரும்பவில்லை என்று சொன்னார்கள். உடனே அதை விலக்கிக் கொள்ளப்பட்டது. என்று தமிழ்நாட்டுக்கு தேவையோ அன்றை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொன்னார் நரசிம்மராவ். ஆனால் அதற்காக பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய 2500 கோடி ரூபாயை தடுத்து நிறுத்தினாரா? கொடுக்க மாட்டோம் என்று அடம்பிடித்தார்களா? இதுதான் காங்கிரஸ் ஆட்சியின் ஜனநாயகம். இப்போது நடக்கின்ற சர்வதிகாரத்திற்கும் ஜனநாயகத்தையும் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்காக புதிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை ஏன் திணிக்கிறீர்கள்? புதிய கல்விக் கொள்கையில் 6ஆம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளும் விருப்ப பாடத்தை எடுக்க வேண்டும். எப்படி ஒரு 11 வயதில் படிக்கின்ற 6ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் தன்னுடைய விருப்ப பாடத்தை எடுக்க முடியும்? இதுதான் எங்களுடைய கேள்வி. என்ன சொல்லுகிறது அதுல? உங்களுடைய குலத்தொழில் என்ன? நீங்கள் கருமானாராக இருந்தால் கருமாரை விருப்ப பாடமாக எடுக்க வேண்டும். நீங்கள் கொத்தனாராக இருந்தால் கொத்தனாருடைய விருப்ப பாடம் எடுக்க வேண்டும். நீங்கள் சகதிகளை கழிவுகளை வாரிக்கொண்டிருந்தால் அந்த குலத்தொழிலை நீங்கள் செய்ய வேண்டும் என்றுதான் புதிய கல்விக் கொள்கையுடைய கோட்பாடு. இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். 11 வயதில் எப்படி ஒரு குழந்தை தன்னுடைய விருப்ப பாடத்தை எடுக்க முடியும்? மூன்றாம் வயதிலே பொதுத் தேர்வு, மூன்றாம் வகுப்பிலே பொதுத் தேர்வு, ஐந்தாம் வகுப்பிலே பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்பிலே பொதுத் தேர்வு. ஒரு குழந்தை மூன்றாம் வகுப்பு படிக்கிறது என்றால் 8 வயது இருக்கும், ஐந்தாம் வகுப்பு படிக்கிறது என்றால் 10 வயது இருக்கும், எட்டாம் வகுப்பு படிக்கிறது என்றால் 13 வயது இருக்கும். இந்த குழந்தைகள் எப்படி அரசுடைய பொதுத் தேர்வை எதிர்கொள்ளும் என்ற கேள்வி எழுகிறது. ஆகவேதான் எங்களுக்கு புதிய கல்விக் கொள்கை வேண்டாம், மும்மொழி திட்டம் வேண்டாம், பிரதம மந்திரியின் ஸ்ரீ திட்டம் வேண்டாம். எங்களுக்கு இருக்கின்ற அமைப்பு, சட்டம், பள்ளி கல்வித்துறை வழிவகுத்துக் கொண்ட கொள்கை கோட்பாடு போதும். இந்த இருமொழி கொள்கையை படித்தவர் தானே மயில்சாமி, அவர் தானே ராக்கெட்டை விட்டுக் கொண்டிருந்தார். இந்த இருமொழி கொள்கையை படித்தவர் தானே அப்துல் கலாம், அவர் தானே உலக அளவிய மிகப்பெரிய விஞ்ஞானியாக புகழ் பெற்றார். இந்த இருமொழி கொள்கையை படித்தவர் தானே முத்துவேல், அவர் தானே இப்போது ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து ராக்கெட்டை ஏவினார். இந்த கோவை மண்ணை சார்ந்த பிச்சை, சுந்தர் பிச்சை அவர்கள், அவர் எந்த இருமொழி கொள்கையை படித்து விட்டுத்தானே உலகறிஞ்ச அறிஞராக, வல்லுநராக இருக்கிறார், தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்குகிறார். ஆனால் மும்மொழி கொள்கை படித்த உத்தரப்பிரதேச சார்ந்தவர்கள் எல்லாம் கோயம்புத்தூரிலே இங்க வந்து பணியாற்றுகிறார்கள். இருமொழி கொள்கையை படித்த எங்களுடைய தமிழர்கள் யாரும் அங்கே போய் பணியாற்றவில்லை. இதுதான் தமிழ்நாட்டின் வரலாறு. பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்த பள்ளி கல்வியுடைய புரட்சி இன்று உயர்ந்து கொண்டிருக்கிறது. அவர் ஆரம்பித்த வரலாறு, அவர் போட்ட திட்டங்கள், அவரிட்ட விதைகள் இன்று தமிழகம் செழித்து ஓங்கி விளங்குகிறது என்றால் பெருந்தலைவர் காமராஜருடைய திட்டங்கள் என்பதை பாஜக மறந்துவிடக் கூடாது. அதை சிதைப்பதற்காக, அதை நசுக்குவதற்காக, அதை ஒரே அடியாக தமிழ்நாட்டு மக்களை புறக்கணித்து இவர்களை ஓரங்கட்ட வேண்டும் என்று பாஜகவும் RSS இந்த திட்டத்தை தீட்டி வருகிறது. ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். தமிழர்களாகிய நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்கின்ற நாடு தமிழ்நாடு என்பதை அமித்ஷாவும் மோடியும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் எங்களுடைய கண்டன குரலை பதிவதற்காக இங்க கோ பேக் மோடி என்ற வாசகங்களோடு, கோ பேக் அமித்ஷா என்ற வாசகங்களோடு இந்த போராட்டத்தை அறவழியில, ஜனநாயக வழியில நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த போராட்டத்தை மிகவும் சிறப்பாக ஒருங்கிணைத்த இரண்டு நாளில் 48 மணி நேரத்தில் இதை மிகவும் வரலாற்று சிறப்பு மிக்க ஆர்ப்பாட்டமாக மாற்றிய என்னுடைய மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் மனோகரன் அவர்களுக்கும், VNC அவர்களுக்கும், அவர்களோடு துணை நின்ற மாவட்ட தலைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். Go back, go back. Amit Shah go back. Amit Shah go back. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். வேண்டாம், வேண்டாம், மும்மொழி கொள்கை வேண்டாம், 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 புதிய கல்விக் கொள்கை, வேண்டாம், வேண்டாம், Go back, go back, Amit Shah go back.
வேண்டாம், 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 வேண்டாம். புதிய கல்விக் கொள்கை வேண்டாம், வேண்டாம். Go back, go back. Amit Shah go back.
திரும்பி போ, திரும்பி போ, அமித்ஷா திரும்பி போ.
திருந்தி போ, திருந்தி போ. அமித்ஷாவை திருந்தி போ.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காங்கிரசார் கண்டிக்கின்றோம், அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காங்கிரசார் கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
Go back, go back.
Amit Shah go back.
Amit Shah
Go back, go back.
Go back, go back.
Amit Shah go back.
Amit Shah go back.
திரும்பி போ, திரும்பி போ.
திரும்பி போ, திரும்பி போ.
அமித்ஷா திரும்பி போ.
அமித்ஷா திரும்பி போ.
அமித்ஷா திரும்பி போ.
அமித்ஷா திரும்பி போ.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
புதிய கல்விக் கொள்கை.
புதிய கல்விக் கொள்கை.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
மும்மொழி கொள்கை.
மும்மொழி கொள்கை.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காங்கிரஸை கண்டிக்கின்றோம்.
காங்கிரஸாக கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம்.
கோவை மாவட்டத்தில், கோவை மாவட்டத்தில்
கோவை மாவட்டத்தில், கோவை மாவட்டத்தில்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.